கவிதை உன் காதல் உறுதியானதா? கவிதை உன் காதல் உறுதியானதா? பணம் கையில் இருந்தால் பலமாக இருக்கும், கோட்டை போல் அது பாதுகாக்கும், பட்டயம் போல் அது பல இடம் பாயும். பல நண்பர்கள் பகல் இரவாய் ஒட்டுவார்கள், விலகிப்போன மனிதர்கள் கூட்டுச் சேருவார்கள், பாசம் காட்ட பல உறவுகள் வந்து சேரும். பணம் பணம் பணம், நீ பாசத்தை வாங்குவாயா? உண்மையான அன்பை பெறுவாயா? காதல் என்பது கட்டுக்கடங்காத காட்டாற்று வெள்ளம், மதகு திறந்து மலையில் இருந்து பாயும் கொந்தளிக்கும் நீரூற்று, கட்டுப்படுத்த முடியாத தகர்த்தெறியும் காற்றின் வேகம், மலைக்குள் இருந்து வெடித்து வெளியேறும் எரிமலையின் சக்தி. எதையும் தகர்த்தெறியும், எதையும் உடைத்தெறியும், எதையும் தாங்கும், எதையும் வெல்லும், ஏன் உயிரை கூட கொடுக்கும். இதுதான் உண்மையான அன்பு, உயிரோடு வாழும் உறுதியான காதல். பணம் கையில் இருந்தால் பலமாக இருக்கும், கோட்டை போல் பாதுகாக்கும், பட்டயம் போல் பல இடம் பாயும், பல நண்பர்கள் பகலிரவாயொட்டுவார்கள், விலகிப்போன மனிதர்கள் கூட்டுச் சேர்வார்கள், பாசம் காட்ட பல உறவுகள் வந்து சேரும். பணம் பணம் பணம், நீ பாசத்தை வாங்குவாயா? உண்மையான அன்பை பெறுவாயா? காதல் என்பது கட்டுக்கடங்காத காட்டாற்று வெள்ளம், மதகு திறந்து மலையில் இருந்து பாயும் கொந்தளிக்கும் நீரூற்று, கட்டுப்படுத்த முடியாத தகர்த்தெறியும் காற்றின் வேகம், மலைக்குள் இருந்து வெடித்து வெளியேறும் எரிமலையின் சக்தி. எதையும் தகர்த்தெறியும், எதையும் உடைத்தெறியும், எதையும் தாங்கும், எதையும் வெல்லும், ஏன் உயிரை கூட கொடுக்கும். இதுதான் உண்மையான அன்பு, உயிரோடு வாழும் உறுதியான காதல். உண்மையான காதல் இதுதான், உண்மையான அன்பு, உயிரோடு வாழும் உறுதியான காதல். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பல கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முடிந்தால் உங்களால் ஒரு லைக் கொடுங்கள். நன்றி மீண்டும் உங்களுக்கு.